தாமஸ் ஆல்வா எடிசன் அவருடைய தொழிற்சாலை கண்டுபிடித்த கோடிக்கணக்கான சொத்துக்கள் நிறைந்திருக்கிற தொழிற்சாலை எரிந்து சாம்பலாகிக் கொண்டிருக்கிறது. அப்போது அவருக்கு வயது அறுபத்தி ஏழு. வெளியே வந்தார், மண்டியிட்டு தாழ் படிந்து சொன்னார், நன்றி ஆண்டவரே, என்னுடைய தவறுகளெல்லாம் பொசுங்கி போயின. நன்றி ஆண்டவரே, என்னுடைய தவறுகளெல்லாம் பொசுங்கி போயின, இனி நான் புதிதாக பிறப்பேன் என்று சொன்னார். அதற்கு பிறகுதான் மின்சார விளக்கை கண்டறிந்தார். ஆக நண்பர்களே, நீங்கள் வயதாகிவிட்டது, இனி அவ்வளவு காலம் கடந்து விட்டது என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். இளைஞராக இருந்தால், முதியவராக இருந்தாலும், அல்லது இடைப்பட்ட வயதிலே இருந்தாலும் உங்களுக்கான என்ன தெரியுமோ அது இன்றிலிருந்து தொடங்குங்கள், இப்போதிலிருந்து தொடங்குங்கள். நிச்சயமாக ஒரு உயர்ந்த வாய்ப்பை நீங்கள் பெற இயலும்.